Famous நேயர்களுக்கு
இல்லை, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு
சார், They Famous நேயர்களுக்கு என்னுடைய வணக்கம். என்னுடைய ஃபஸ்ட்டு மூவி veerayi makkal படம் ஹீரோவாக லான்ச் ஆகிறேன். அதுபோக ஏ ஒயிட் ஸ்க்ரீன் ஃபிலிம்ஸ் அந்த கம்பெனியும் ஃபஸ்ட்டு லான்ச் ஆகுது. ஸோ உங்களோட சப்போர்ட்டும் ஆதரவும் கண்டிப்பாக வேணும் எனக்கு. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாக மாற்றுறதுக்கு இந்த சேனல் மூலிமா உங்களை கேட்டுக்கிறேன். தயவு செஞ்சு நீங்கள்லாம் வந்து தேட்டரில் வந்து இருந்து இந்த படத்தை பார்க்கணும். நீங்கள் பார்த்தா தான் நாங்கள் வந்து அடுத்தடுத்த லெவலுக்கு போக முடியும். தயவு செஞ்சு உங்களோட சப்போர்ட்டும் ஆதரவு எனக்கு கொடுக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன். Thank you.
Veerayi veerayi makkal அப்படின்னா என்ன உங்களுக்கு?
Veerayi Makkal அப்படின்னா இப்போ உங்களை உங்களை பேர் சொல்கிறாங்க அப்படின்னா ஒரு ஊர், அந்த ஊரில் என்னென்னு கூப்பிடுவாங்கன்னா எங்கள் அப்பா பேர், எங்கள் தாத்தா பேர் அப்படின்னா எங்கள் பாட்டி பேர் வச்சு கூப்பிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு ஊர்லன்னா வீராயி அப்படிங்கிறது. இப்போ எங்கள் சரோஜினி அப்படின்னா சரோஜினி பேரன், சரோஜினி பையன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வீராயி அப்படிங்கிறது ஒரு அம்மா, அவங்களோட பேர பசங்க, பையன், இவங்கெல்லாம் சேர்ந்தது தான் வீராயி மக்கள்ங்கிற ஒரு இது. ஒரு ஊர் சார்ந்த மண் சார்ந்த கதை. அப்போ அதுக்குள்ளே வந்து இந்த மாதிரியான பேர் வச்சு தான் கூப்பிடுவாங்க. அந்த படங்கள் பார்க்கும்போது, இந்த படம் பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு அது புரியும்.
இந்த படம் வந்து வில்லேஜில் எடுத்தவிட எந்தெந்த ஊரில் எடுத்திருக்கீங்க?
இது வந்து பார்த்துட்டிங்கன்னா சங்கரன் கோயிலிருந்து ஒரு பத்து இருபது கிலோமீட்டர் சுற்று வட்டாரத்தில் எடுத்தோம். அந்த ஊர் மக்களுக்கு ரொம்ப இதன் மூலியமாக நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நல்லா சப்போர்ட் பண்ணி கொடுத்தாங்க. ரொம்ப நல்ல ஒரு ஊர். அந்த ஊரில் எங்களுக்கு பண்ணி கொடுத்த வெள்ளத்தூர் அண்ணன் ரொம்ப நன்றி. இது இந்த படத்துக்கு வந்து ரெண்டு மூணு கோ ப்ரொடியூசர்ஸ் இருந்தாங்க. அவங்களுக்கு இதன் மூலியமாக நன்றி தெரிவிச்சுக்கிறேன். வெள்ளத்தூர் அண்ணன் ரொம்ப ஃப்ரெண்டு, நெருங்கிய நண்பர். அப்புறம் அருண்குமார், அவர் ரொம்ப நல்ல நண்பர். அப்புறம் மிஸ்டர் சுரேஷ் என் க்ளோஸ் ஃப்ரெண்டு. மிஸ்டர் சாய் மேடம், அவங்க அவங்க வர முடியல. அவங்களுக்கு இதன் மூலியமாக நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றி.
இப்போ பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு படத்தில் ஹீரோ நடிக்கணும்னா அதாவது ஒரு சினிப்பில் இருக்கிற ஒரு பிரபலமான ஒரு மகன் இருந்தால் தான் படத்தில் ஹீரோ நடிக்கணும். நீங்கள் எந்த பேஸ் வச்சு ஹீரோவாக இந்த படத்தில் நடிக்க வந்தீங்க?
எல்லாரும் இருக்காங்க, நம்பிக்கை தாங்க.
இல்லை இல்லை, உங்களுக்கு எப்படி, அதாவது யார் உங்களுக்கு இதுக்கு இதுக்கு உண்டான உந்துணையாக இருந்தது?
இது வந்து நான் கிட்டத்தட்ட ரொம்ப வருஷம் போராடிட்டு இருக்கிறேன். ரொம்ப வருஷம் போராடிட்டு இருக்கேன். சினிமாவில் சில தெரிஞ்ச எனக்கு வந்து இந்த வாய்ப்பு கொடுத்த திரு நாகராஜ் சாருக்கு எனக்கு மிகப்பெரிய நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
இந்த சான்ஸ் யார் கொடுத்தது உங்களுக்கு?
அவர் ஏற்கனவே ஒரு படம் பண்ணியிருக்காரு. அவர் ரெண்டாவது படம். அவர் ஏற்கனவே ஒரு ஷூட்டிங் பார்க்கும்போது என்கிட்ட கதை சொன்னார். ஸோ இந்த கதைக்கு வந்து ஒரு ஆப்டாக இருப்பீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லி எனக்கு இது பண்ணி கொடுத்தாரு. அவருக்கு வந்து இந்த நேரத்தில் மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி நாகராஜ் சார். நீங்கள் நான் அவரும் நானும் அடுத்தடுத்து சேர்ந்து பண்ண போகிறோம். அதுக்கும் அது போக இதை இதன் மூலியமாக பார்த்துட்டு இருக்க பல டைரக்டர்ஸ்கிட்டையும் பாருங்கள், எங்களுக்கும் வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு நான் இதன் மூலியமாக கேட்டுக்கிறேன்.
ஷூட்டிங் பாட்டில் நடந்த அனுபவத்தை பற்றி ஏதாவது சொல்ல முடியுமா?
ஷூட்டிங் ஸ்பாட்டில் எல்லாமே நல்ல அனுபவம். இதெல்லாம் குடும்ப உறவுகளை வச்சு பண்ணதுனால தீபாக்கா, ஏன்னா எல்லாருமே அந்த அக்கா வந்து அக்கா தம்பி தம்பின்னு தான் கூப்பிடுவாங்க. என்னை மட்டும் மருமகனேன்னு கூப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு இது ரொம்ப இது இயல்பாக இருக்குங்க. அண்ணன் வேல்ராமூர்த்தி அண்ணன் ரொம்ப சூப்பராக அவர் வந்து என்னை அரவணைச்சு கொண்டு போனார். இந்த இடத்துல நான் மிஸ் பண்ணுறது யாருன்னா மாரிமுத்து அண்ணன். அவர் இறந்தது தான் ரொம்ப சங்கடமான வருத்தமான விஷயம் அதுதான் இருக்குது. ஏன்னா அவர் வந்து ஒரு நல்ல படங்க. அவர் அப்படி அவரே சொன்னார். அவர் சொல்லிட்டு இதை அவர் இல்லை அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்கு. அந்த படத்தை ரொம்ப நம்பினார். சுரேஷ் இந்த படத்து மூலியமாக கண்டிப்பாக உனக்கு ஒரு நல்ல இடம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். இப்போ அவர் இல்லைன்னு நினைக்கும் போது இந்த இடத்துல ரொம்ப வருத்தமாக இருக்குது. இந்த மாதிரி நி நல்ல ஒரு நிகழ்ச்சியில் அவர் கண்டிப்பாக இருந்திருக்கும். அவர் இல்லைன்னு நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது மனசுக்கு.
உங்க கூட ஸ்டோரி நடித்த ஹீரோயின் அவங்க
அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கேரளா. அவங்க ரொம்ப நல்லா பண்ணி கொடுத்தாங்க, சப்போர்ட் பண்ணி கொடுத்தாங்க. நல்லா பரவாயில்ல.
அவங்க வெளியே போகலையா?
இல்லை, அவங்க ஷூட்டிங்கில் இருக்காங்க. சரி வர முறையில் மெசேஜ் பண்ணாங்க. சரி ஓகே.
ஃபியூச்சரில் வந்து ஹீரோ நடிக்கல வேற கேரக்டர் கிடைச்சாலும் நடிக்கலாம்.
அது காலத்தின் கட்டாய கையில் தான் இருக்குது, நம்ம கையில் எதுவும் இல்லை.
இந்த படத்துடைய ரிசல்ட் வச்சு பிறகு இல்லை.
ஆமாம் ஆமாம், அது நம்ம கொடுக்கறது இல்லைங்க, மக்கள் கொடுக்குற ரிசல்ட் தான் அது. நான் இது பண்ணுறேன் அது பண்ணுறேன்ட்டு இல்லை. கண்டிப்பாக மக்கள் என்னவா சொல்கிறாங்களோ, கடவுள் என்ன தீர்மானிக்கிறாரோ அது நடக்க போகுது. நம்ம கையில் எதுவும் இல்லை. உங்களோட ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. Thank you.